ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனி வட்டியும் இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதில் கட்டத்தில் ரெண்டு கொஷின் இருப்பா கொடுத்துருப்பாங்க இவற்றை முயல்கன்னு. அதில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். அர்ஜுன் ஒரு வங்கியிலிருந்து ஆண்டுக்கு ஐந்து சதவீதம் வட்டி வீதம் ரூபாய் ஐந்தாயிரம்க்கு கடனாக பெற்றார். மூன்று ஆண்டுகளின் முடிவில் அவர் செலுத்த வேண்டிய வட்டியையும் மொத்த தொகையையும் காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு இதில் மூணுமே இருக்கிறது நம்ம எழுதணும். அசல்னா இது எழுதணும், வட்டி வீதம்னா இது, ஆண்டுகள் பார்த்திங்கன்னா மூணுன்னு சொல்கிறாங்க. அப்போது இது நம்ம எழுதணும். அப்போது அசல் அசலை வந்து பின் குறிப்போம். அப்போ எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ரூபாய் அஞ்சாயிரம். அதுக்கப்புறம் வட்டி வீதம், வட்டி வீதத்தை ஆறுன்னு குறிப்போம். அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க? அஞ்சு சதவீதம் ஆண்டுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், மூன்று ஆண்டுகள்னால் இது காலமு என்னன்னு குறிப்போம். அப்போது ஐந்து ஆண்டுக்கு, ஐந்து ஆண்டுகள். அப்போது தனி வட்டிக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், கொஷினில் செலுத்த வேண்டிய வட்டியையும் மொத்த தொகையும், வட்டியும் கேட்டுக்கிறாங்க மொத்த தொகையும் கேட்டுக்கிறாங்க. அப்போது தனி வட்டி ஃபஸ்ட்டு குறிங்க. தனி வட்டினா I is equal to formula என்னது? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். அப்போது பி எவ்வளோ? அஞ்சாயிரம் பெருக்கல் வட்டி வீதம் எவ்வளோ, எண்ணு எவ்வளோ. இது ஆண்டு பாருங்கள், இங்கே மூணுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஆண்டுனா என்னன்னா இங்கே மூணுன்னு போடணும். அப்போது மூ அஞ்சு எவ்வளோ? பதினஞ்சு. இப்போது ஐம்பது பெருக்கல் பதினஞ்சு. அப்போ பூஜ்ஜியம் அஞ்சு பூஜ்ஜியம் அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் அஞ்சு ஒன்று அஞ்சு. அப்போ பூஜ்ஜியம் அஞ்சு ஏழு. அப்போ என்ன வருது ஆன்சர்? ரூபாய் எழுநூற்றி ஐம்பது ரூபாய். அப்போது இது வட்டி வீதம் ஐ இது. அப்போது அப்போ நம்ம ரெண்டுத்துக்குமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போ பாருங்கள், இது தனி வட்டி வந்து ஐ, இது மொத்த செலவு பார்த்திங்கன்னா மொத்த தொகை மொத்த தொகை பார்த்திங்கன்னா இது எவ்வளோ வாங்கியிருக்காங்க அவ்வளோயும் இந்த தண்ணி வட்டியும் ரெண்டுமே சேர்த்து நம்ம கூட்டிடணும். அப்போ பாருங்கள், ரூபாய் ஐந்தாயிரம் கூட்டல் ரூபாய் ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கூட்டினீங்கன்னா எவ்வளோ வரும்? ரூபாய் ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போது மொத்த தொகை இவ்வளோ. அப்போது ஆன்சரில் லாஸ்ட்டு ரெண்டு கொஷினாக கேட்டுக்கிறாங்களா? அப்போது இதுக்கு எப்படி எழுதலாம்? தேர்ஃபோர் அவர் செலுத்த வேண்டிய தனி வட்டி பார்த்தீங்கன்னா எவ்வளோ? ரூபாய் எழுநூற்றி ஐம்பது. அடுத்ததுக்கப்புறம் அவர் செலுத்த வேண்டிய மொத்த தொகை. அப்போ மொத்த தொகை பார்த்தீங்கன்னா என்ன கண்டுபிடிச்சோம்? ரூபாய் ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய். புரிஞ்சுதுங்களா? இங்கே கண்டுபிடிச்சிருக்கிறது தான் நான் இங்கே எழுதியிருக்கேன். இது சார் லாஸ்ட்டாக எழுதுனால இந்த மாதிரி நீங்கள் எழுதிங்கன்னா ஒரு மார்க் கொடுப்பாங்க, அதனால தான். அப்போ பாருங்கள், ஐ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். மொத்த தொகைனா அவங்க வாங்கியிருக்க கடன் தொகையும் வட்டியும் கூட்டிட்டாதான் மொத்த தொகை, அவங்க செலுத்த வேண்டிய மொத்த தொகை நம்மளுக்கு கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டாவது கொஷின். அதிலே சாந்தி ஒரு வங்கியிலிருந்து ஆண்டுக்கு பதிரெண்டு சதவீதம் வட்டி வீதம் ரூபாய் ஆயிரம் ஆறாயிரம் ஐ ஏழு ஆண்டுகளுக்கு கடனாக பெற்றார் எனில் ஏழு ஆண்டுகளுக்கு கழித்து அவர் எவ்வளவு பணத்தை செலுத்தினா கடன் தீரும்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு இதில் கொஷினில் குத்துக்கிறதே எழுதுங்க. இது வட்டி வீதம், இது அசல், இது காலம். அப்போ பாருங்கள், அசல் அசல் வந்து பின்னு குறிப்போம், is equal to எவ்வளோ? ஆறாயிரம். அதுக்கப்புறம் வட்டி வீதம், வட்டி வீதம்னா ஆறுன்னு குறிப்போம். எவ்வளோ சொல்லியிருக்காங்க? பன்னிரெண்டு சதவீதம் ஆண்டுக்கு, ஒரு ஆண்டுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஆண்டுக்கு. அதுக்கப்புறம் காலம் பாருங்கள், காலம்னா என்னன்னு குறிப்போம். அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ஏழு ஆண்டுகளுக்கு, ஏழு ஆண்டுகள்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், தனி வட்டிக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா தனி வட்டி I is equal to P N R by நூறு. அப்போது பி எவ்வளோ? ஆறாயிரம் பெருக்கல் என் எவ்வளோ? ஏழு பெருக்கல் வட்டி வீதம் எவ்வளோ? பன்னிரெண்டு வகுத்தல் நூறு. அப்போது ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு ரெண்டு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். பன்னிரெண்டு ஏழு வந்து எண்பத்தி நாலு. அப்போது அறுபது பெருக்கல் எண்பத்தி நாலு. அப்போது இது பெருக்குனிங்கன்னா பாருங்கள், அறுபது பெருக்கல் எண்பத்தி நாலு, பூஜ்ஜியம் நாலு பூஜ்ஜியம் ஆறு நாலு இருபத்தி நாலு, பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு. அப்போ பூஜ்ஜியம் நாலு பத்துனா மீதி ஒன்று, மறுபடியும் அஞ்சு. அப்போ ஆன்சர் என்ன வருது? அஞ்சாயிரத்து நாற்பதுன்னு வருது. அப்போது ஐ பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐந்தாயிரத்து நாற்பது. அப்போ மொத்த தொகை நீங்கள் பார்த்தீங்கன்னா அசல் இருக்குதுங்கள ஆறாயிரம் ரூபாயோட இந்த தனி வட்டி நீங்கள் கூட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அதுதான் மொத்த தொகை. அப்போ பாருங்கள், தேர்ஃபோர் செலுத்த வேண்டிய மொத்த தொகை மொத்த தொகை is equal to அசல் கூட்டல் தனி வட்டி. அப்போது அசல் எவ்வளோ? ரூபாய் ஆறாயிரம். கூ தனி வட்டி பாருங்கள் அஞ்சாயிரத்தி நாற்பது. அப்போது இது ரெண்டுமே கூட்டினீங்கன்னா பாருங்கள் ஆறாயிரம் அஞ்சாயிரத்து நாற்பது கூட்டினீங்கன்னா பூஜ்ஜியம் நாலு பூஜ்ஜியம் ஆறு ஒன்றுனா பதினொன்று. அப்போது ரூபாய் பதினோராயிரத்து நாற்பது. அவர் செலுத்த வேண்டிய மொத்த தொகை தொகை பார்த்திங்கன்னா ரூபாய் பதினோராயிரத்து நாற்பது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.